அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, உபய லக்னங்களுக்கு பாதகாதிபதி என்ன செய்வார் அப்படிங்கிறத நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் மூலம் இந்த பதிவில் நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோட தெளிவாக பார்ப்போம். சரி, இப்போ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலை ஏழு முப்பத்தி ரெண்டுக்கு கோயம்புத்தூர்ல பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்னம், ரெண்டுல குரு, மூணுல சனி ராகு மாந்தி, ஒன்பதுல கேது, பதினொன்னுல சுக்கிரன் சந்திரன் புதன் செவ்வாய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல சூரியன். இதுதான் அவருடைய ஜாதகம். சரிங்களா? சரி, அதாவது ஃபர்ஸ்ட் பாதக அதிபதி என்ன அப்படின்னா, பாதகாதிபதி தன் அந்த லக்னத்துக்கு வந்து பாதத்தை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரலகணங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி வருவாங்க. ஸ்திரலகணங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி, உபயலகணங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அதுல இந்த ஸ்திரலகணங்களுக்கு மட்டும் பாதகதி தன்னோட வேலையை அவ்வளவு செய்யறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஸ்திரலகணங்களுக்கு பாதகாதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லக்னத்துக்கு யோகாதிபதி வருவாங்க. சரிங்களா? ஆனா சிம்மம் விருச்சிக லக்னம் மட்டும் தன் பாதத்தன்மையை கொஞ்சம் ஐம்பது பர்சன்ட் செய்கிறாங்க அப்படின்னு விதி இருக்கு. சரிங்களா? சரி, ஆனா மிக கடுமையா வேலை செய்யறது மிதுனம் கன்னி லக்னம் மட்டும் தான் பாதத்தன்மையை மிக அதிகமாக செய்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கும் மீன் லக்னத்துக்கும் பாதத்தன்மை அந்த அளவுக்கு செய்யறது இல்லை அப்படின்னா, தனுசு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி பாதகாதிபதி அப்படிங்கிறனால அந்த புதன் வந்து பலம் இல்லாத கிரகம் அப்படிங்கிறனால தன்னுடைய பாதத்தன்மையை அந்த அளவுக்கு செய்யறது இல்லை, ஒரு முப்பது பர்சன்ட் செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா? சரி, ஆனா மிதுனம் கன்னி லக்னம் பாதகதி குரு அப்படிங்கிறனால இந்த ரெண்டு லக்னத்துக்கும் பாதகதி மிக கடுமையாக தன்னோட வேலை செய்யறாங்க அப்படின்ட்டு விதி இருக்கு. சரிங்களா? சரி, அதாவது இதுல மிதுனம் கன்னி ரெண்டுக்கும் ஒரே கான்செப்ட் அப்படிங்கிறனால நான் மிதுன லக்னத்தை கையில் எடுத்துக்கிறேன். சரிங்களா? மேலும் இந்த உங்களுக்கு பாதத்தன்மை என்ன ஏதாவது விளக்கம் வேணும் அப்படின்னா நான் ஜாதகம் இருக்கு, நான் கண்டிப்பாக நான் பதிவு பண்றேன். சரிங்களா? சரி, இந்த ஜாதகத்தை பாருங்க, பார்த்தாலே நல்லா தெரியும். ரெண்டுல குரு உச்சம், பதினொன்னுல அதாவது ரெண்டாம் அதிபதி பதினொன்று சேர்ந்துக்கிற தனஸ்தான யோகமுள்ள ஜாதகம் அப்படின்னு ஒரு பார்வைக்கு வரும். ஏன்னா தனயோக ஸ்தானம் அப்படின்னு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமும் பதினொன்றாமும் ஒரு பா ஒரு ஜாதகத்துல இணைஞ்சிருச்சுன்னா தனயோகம் உள்ள ஜாதகம் அப்படின்னு நல்லா சம்பாதிக்காம அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இதில் பாருங்க, பதினொன்றாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் பதினொன்றுல ஆட்சி பெற்று சேர்ந்திருக்காங்க, கூட லக்ன சுபரான சுக்கிரனெல்லாம் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு நல்ல அமைப்பு. அது ரெண்டுல குரு வச்சு நல்லா நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கான்செப்டுக்கு வந்துடும். ஆனால் அதுதான் இது இல்லை. சரிங்களா? ஏன்னா பாதாதிபதி, அதாவது இந்த மிதுன லக்னத்துக்கு பாதகாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு மூணு ஆதிபத்திய தோஷத்தை வாங்குறாரு. என்னென்ன அப்படின்னா மாரகாதிபதி, பாதகாதிபதி, கேந்திராதிபதி, மூணு தோஷத்தை உள்ள பெற்ற குரு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே மிதுனம் கண்ணில் பலம் இழக்கணும். இல்லை நீசமாயிரம் ஆறு கட்டுல மறைஞ்சிருது ரொம்ப நல்லது. இல்லை பாவகனோட இணைஞ்சிருது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா தன்னுடைய பாதத்தனை மிக அருமையாக பயங்கரமாக செய்வாங்க அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த குரு ரெண்டுல உட்காந்து எந்தெந்த இடத்த பார்க்காங்களோ அந்தந்த இடத்துல தன்னுடைய பணத்தை விரைவு பண்ண வைக்கிறார். குரு ரெண்டுல உட்காந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்ப இவர் சம்பாரிச்ச காசு வந்துன்னா ஆறாம் இடம் நோய் மூலமா அவருக்கு நிறைய ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இவர் நல்லா சம்பாரிச்சாரு. ஏன்னா வெளிநாடுல அதாவது தொழில் விஷயமா வெளிநாடு பணம் கட்டி அங்கிட்ட வெளியில வெளிநாடு போய் சம்பாரிச்சாரு. சம்பாரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பத்து பைசா இல்லை, லட்சங்கள் சம்பாரிச்சு எல்லாம் ஆப்ரேஷனு இது மாதிரி தண்ட செலவு அது மாதிரி இப்படிதான் செலவு பண்ணாரு. ஏன்னா ரெண்டுல உட்காந்து பாத்தன்மையா எந்தெந்த வீட்டை பார்க்க அந்தந்த வீட்டு மூலியம் தன்னுடைய தனத்தை விரைய பண்ண வச்சது இந்த குரு. சரிங்களா? அதனால ஒரு மிதுன லக்னம் கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதி ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது. கன்னி லக்னத்துக்கு அதே பதினொன்னுல ஆட்சி ஆனாலும் சரி வராது. சரிங்களா? இந்த மிதுன லக்னம் கன்னி லக்னத்துக்கு குரு வந்து ஆட்சியோ உச்சமும் ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையை மிக கடுமையாக செய்வார் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? மேலும் இந்த பாதகாதி சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு உதாரண ஜாதகத்தை நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க காத்திருக்கேன். என்னோட வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.